Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணித்து வருகின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது, செல்ல இருக்கும் தலம் பழையாறை, கீழை பழையாறை வடதளி. எங்கிருக்கிறது? குடந்தையிலிருந்து ஆவூர் அப்படின்ற தலத்தை பற்றி பார்த்தோம் இல்லையா? அந்த ஆவூர் அப்படின்ற தலத்திலிருந்து ரொம்ப பக்கத்தில் தான். அதனால் குடந்தை போனோன்னா இந்த பழையாறை வருவது ரொம்ப ரொம்ப எளிது. இது காவிரி தென்கரை தலங்கள் அப்படின்னு போற்றப்படக்கூடிய தலங்களில் இருபத்தி நான்காவது தலம். மொத்த எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழாவது தலம். நாவுக்கரசரால் போற்றப்பட்ட ஏற்றம் மிகுந்த தலம். இந்த தலத்து இறைவன் பெயர் சோமநாதர், சோமேஸ்வரர். அம்பிகை பெயர் சோமகலாம்பிகை அப்படின்ற பெயர். சோம அப்படின்னாலே யாரு? சந்திரன். இங்க இருக்கக்கூடிய தீர்த்தத்திற்கு கருட தீர்த்தம், சோம தீர்த்தம் என்று பெயர். இந்த தலத்தை பற்றி கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுது நெல்லி இதனுடைய தலவிருட்சம்னு பார்க்க முடியுது. நெல்லி இதை பார்க்கும் பொழுது நம்முடைய முன்னோர்களுடைய அறிவை பாருங்கள். ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஏதாவது ஒரு அழகான விருட்சம்னு வச்சிடுறாங்க. நிறைய இடத்துல சிவாலயங்களில் வில்வம் தான் விருட்சமாக இருக்கும். ஆனால் அதற்கு நடுவே எந்தெந்த இடத்துலலாம் எந்தெந்த மரங்கள் வளமாக வருதோ, வாழை மரம், பனை மரம், புன்னை மரம், தென்னை மரம், இங்கே நெல்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மரத்தின் இனத்தையும் காப்பாற்றும் முயற்சி தான் தலவிருட்சம். அப்போ கோயில் இருக்கும் வரை அந்த தலவிருட்சத்தை காப்பாற்றுவோம் இல்லையா? மாமரம் ஒன்று இருந்தது, ஏக ஆம்பரம், அதுதான் ஏகாம்பரம் காஞ்சிபுரம். ஆனால் அந்த மாமரம் அதை இன்றும் காப்பாற்றி அதிலிருந்து ஒரு கலையை வைத்து மறுபடியும் துளிர்விடச் செய்கின்றோம் அல்லவா? அந்த இனத்தை நாம் அழிக்க விடுவதே இல்லை. எதனால்? ஆன்மீகம் திருக்கோயிலோடு தொடர்பு படுத்தி விட்டார்கள். அதுதான் தலவிருட்சம். இங்கே ரொம்பவே புதுமையாக நெல்லிக்கனி, நெல்லி மரம், அதுதான் வந்து தலவிருட்சமாக இருக்குது. சோம அப்படின்னு இறைவன் பெயர் இருக்கிறதுனால சந்திரன் தன்னுடைய கலைகள் ஒவ்வொன்றாக இழந்து கொண்டு வந்தான் தக்ஷனுடைய சாபத்தால். அந்த சாபம் நீங்குவதற்காக இங்கு வந்து இறைவனை தீர்த்தம் உண்டாக்கி, அதுக்கு தான் சோம தீர்த்தம்னு பேரு. அங்கே நீராடி இறைவனை வணங்கி தன்னுடைய சாபத்திலிருந்து நீக்கப்பட்டதால் இந்த இறைவனுக்கே சோமநாதர். பழையாறைன்ற பேரே சோழ பேரரசுக்கு ரொம்பவே தொடர்பு கொண்டது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா பொன்னியின் செல்வன் அப்படின்ற ஒரு அற்புதமான படைப்பு அமரர் கல்கியால் கொடுக்கப்பட்டது. இப்போ திரைப்படமாகவும் இருக்கு. ஆனால் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா சோழர்கள் அந்த பழையாறை அப்படின்ற இடத்தோடு ரொம்பவே தொடர்பு கொண்டிருப்பார்கள். சோழர்களுக்கு நிறைய இடங்கள் தலைநகரமாக இருந்திருக்கு. ஒரு காலத்தில் உறையூர், ஒரு காலத்தில் தஞ்சை, அது மாதிரி இதுக்கெல்லாம் முன்னாடி தஞ்சைக்கெல்லாம் முன்னாடி பார்த்தீங்கன்னா பழையாறை அவர்களுடைய தலைநகரமாக விளங்கியது. இந்த திருக்கோயிலில் பார்த்தீர்கள் என்றால் கைலாயநாதர் அப்படின்ற இறைவனுடைய சிற்பம் சொல்லி மாளாது, அவ்வளவு அழகானது. ராஜராஜ சோழன் இந்த கைலாயநாதரை ரொம்ப வணங்குவான். இப்போவுமே கடன் பிரச்சனை இருப்பவர்கள் சென்று வணங்க வேண்டிய மூர்த்தம் கைலாயநாதர். எல்லாத்தையும் இழந்துட்டோமா, அந்த இழந்த நிலையில்தான் சந்திரன் சென்றார், இறைவனை வணங்கினான், இழந்ததை பெற்றான். அதனால் கடனா எதையாவது இழந்தோமா கவலை வேண்டாம், சோமநாதர் ஆலயம் இந்த கீழை பழையாறை வடதளிக்கு சென்றோம் என்றால் எல்லாம் கிடைக்கும் நமக்கு. நாவுக்கரசருடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஆலயம். ஏன் இந்த இடத்துல வழிபாடு இல்லாமல் இருந்தது சமணர்கள் காலத்தில். முதல் முதலில் உண்ணாவிரதம், காந்தியடிகள்லாம் உண்ணாவிரதம் இருந்தாருன்றதை பார்த்தோம். சத்தியாகிரகம், உண்ணாவிரதம், அறவழி போர், அதாவது கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று நடக்குதுன்ற அறவழி போர் காந்தியடிகள் செய்தார்னா அதுக்கு முன்னாடியே நம்முடைய நாவுக்கரசர் சைவத்தில் இது மாதிரி உண்ணாவிரதம் இருந்து அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கும் அந்த உண்ணாவிரதத்தை இருக்கச் செய்து அந்த கோயிலின் முக்கியத்துவத்தை உணர்த்தி மறுபடியும் சிவ பூஜைகளை செய்ய வைத்தார். அப்படி ஒரு ஆலயம் நாவுக்கரசர் வாழ்க்கையில அறவழியில் மறுபடியும் சைவத்தை தழைக்க வைத்த ஆலயம் இந்த பழையாறை. கருடன் தன்னுடைய தாய் அடிமைப்பட்டு இருக்கும் பொழுது ரொம்பவே போராடி எப்படியாவது அமிர்த கலசத்தை வாங்கி எடுத்து செல்லும் பொழுது வழியில் அசுரர்கள் தேவர்களிடமிருந்து வாங்கிய அமிர்த கலசத்தை கருடன் அமிர்த கலசம் தாங்கிய வண்ணத்தில் இருந்தால் அதெல்லாம் ரொம்ப அரிதான மங்களம் தரக்கூடிய திருவுருவப்படங்கள். அப்படி அமிர்த கலசத்தோடு செல்லும் பொழுது அசுரர்கள் வந்து தடுக்கிறார்கள். போர் புரியும் பொழுது ஒரு மூன்று சொட்டுக்கள் இந்த பழையாறையில் விழுந்தன. அதுதான் தீர்த்தமாகவும் இறைவன் இறைவியாகவும் மாறியதாகவும் ஒரு புராணம் உண்டு. அதனால கருடனால் ஏற்பட்ட தீர்த்தமும் இங்கே ஒன்று உண்டு. இப்படி பல பல புராணங்கள், புராணங்கள் மட்டுமல்ல சோழர் காலத்து வரலாற்று பொக்கிஷங்களையும் தாங்கிய ஆலயம்தான் இந்த பழையாறை என்று சொல்லக்கூடிய ஆலயம். ராஜராஜ சோழன் வணங்கினான், பல புகழ்களை பெற்றான். சோமன் சந்திரன் தன்னுடைய இழந்ததையெல்லாம் கலைகளையெல்லாம் திரும்ப பெற்றான். அதனால நாமும் பழையாறை சென்று சோமநாதரை இங்கிருக்கக்கூடிய மூலவர் இறைவனை வணங்கினால் இழந்த செல்வங்களை பெறலாம். நாமும் ராஜராஜ சோழன் மாதிரி கீர்த்தியோடு வாழலாம். அதனால இந்த பழையாறை என்ற வரலாற்று செய்திகள் மிக்க இந்த ஒரு அற்புத இடத்திற்கு வாருங்கள். இறைவன் இறைவியின் அருளை பெற்று வாழ்வாங்கு வாழுங்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.